அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே, welcome to Excel Academy. நம்மளோட R R B group D எக்ஸாமோட online கிளாஸில் மூணாவது லெசன் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள். சரியா, நான் எல்லா வீடியோவிலுமே சொல்கிறேன், R R B group D எக்ஸாமில் சயின்ஸ் மேஜர் ரோல் பண்ணுது. கேட்கப்படுற ஜிகேல நாற்பத்தி ஐந்து கேள்விகளில் இருபத்தி ஐந்து கேள்விகள் சயின்ஸ்லேருந்து மட்டுமே வருது. ஓகேவா? ஸோ இந்த நாற்பத்தைந்து கேள்விகளும் நீங்கள் முழுசாக படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நேரம் வெறும் இருபது நிமிஷத்தில் முடிச்சிடலாம். ஓகேவா? மீதி உங்களுக்கு எழுபது நிமிஷம் டைம் இருக்குது. ஓகேவா? அந்த எழுபது நிமிஷத்தில் நீங்கள் ஜிகே போடலாம், ரீசனிங் போடலாம், நிறையவே டைம் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம சயின்ஸ் அண்ட் ஜிகேவுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் நம்மளோட ஆன்லைன் கிளாஸில். ஓகேவா? இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுசாக வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அண்டு நம்மளோட R R B group D online கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்குற டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீஸ் பேமெண்ட்டை பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. போகலாமா? வீடியோக்குள்ளே போயிடலாம். முழுசாக அழிச்சிட்றேன். முதல்ல பாருங்கள், அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள். ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளோட டிஎன் ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. அதில் இல்லாத டேட்டா சில இதில் இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்காக நம்ம எடுத்து கொடுக்குறோம். சரியா? இயற்பொருளின் அறியப்படாத காணப்படாத வடிவத்தை இடைவிடாது எப்பொழுதும் சிந்தித்து பண்டைய பாரத மற்றும் கிரேக்க தத்துவ ஞானிகள் வியந்தனர். ஓகேவா? பாரதம் அப்படின்னா நம்மளோட இந்திய தான் பாரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்தியாவில் ஐநூறு ஆண்டுக்கு முன்பே பொருட்களை ப பகுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரியா? பிரித்து சிறியவைகளாக மாற்றலாம் என்றும் சிந்தித்தனர். ஓகேவா? அப்போவே கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்கிறாங்க. ஓகேவா? பண்டம் அப்படின்னா பதார்த்தம் அப்படின்னு அர்த்தம். அதோட அர்த்தம் பகுக்கக்கூடியது. ஓகேவா? பகுபடக்கூடியது. ஒரு விஷயத்தை ரெண்டாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் பதார்த்தம், அப்படி இல்லைன்னா பண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதை தொடர்ந்து பிரித்தால் மிகச் சிறிய சிறிய துண்டுகளாக முறிக்கலாம். அந்த பிரித்த பொருளையே இன்னும் சிறிய சிறிய துண்டுகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை தொடர வேண்டும் என்ற அடிப்படை கருத்தை இந்திய தத்துவஞானி மகரிஷி கானட் என்பவர் வெளியிட்டார். ஸோ இதை வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்திய தத்துவ ஞானியான மகரிஷி கானட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? இதெல்லாம் நம்மளோட ஸ்கூல் புக்கில் கிடையாது, டிஎன் ஸ்கூல் புக்கில் இதெல்லாம் கிடையாது. ஓகேவா? ஒருவேளை ஹையர் ஸ்டடீஸில் இருக்கா என்னமோ தெரியல, அவங்க வந்து சிபிஎஸ்சி புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மகரிஷி கானட் அப்படின்றவர் இந்த பொருளை சிறிய சிறிய துண்டுகளாக பகுக்கலாம், பிரிக்கலாம் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா மகரிஷி தத்துவ ஞானி கானட் அப்படின்றவர். ஓகேவா? தொடர்ந்து துண்டுகளாக பிரித்தால் உடைந்து கொண்டே இருந்தால் இயற்பொருள் மிக மிக சிறிய துண்டாக மாறிவிடும். ஓகேவா? ஒரு பொருளை ரொம்ப பிரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப குட்டி பொருளாக மாறிடும். அத்துண்டை மேலும் பிளந்து சிறிய துண்டாக மாற்ற இயலாத நிலை வரும். மகரிஷி அத்தகு மிகச்சிறிய துண்டை பரமாணு அப்படின்னு அழைக்கிறார்.
பாருங்க, ஏறத்தாழ இதே காலகட்டத்தில் பண்டைய கிரேக்க அறிஞர்கள் டெமாக்ரட்டிஸ் மற்றும் லியூசிபஸ் என்பவர்களும் பொருள் குறித்து தங்கள் கருத்தை அறிவித்துள்ளனர். ஓகேவா? ஸோ டெமாக்ரட்டிஸும் லியூக்ரஸும் இதை பற்றின கருத்துக்களை சொல்லியிருக்காங்க இதே காலகட்டத்தில். ஆனால் நம்மளோட ஸ்கூல் புக்கில் யாரை பற்றி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா டெமாக்ரட்டிஸ் பற்றி மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இந்த லியூசிபஸ் அப்படின்றத பேரை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட ஸ்கூல் புக்கில் இதெல்லாம் இல்லை. ஓகேவா? அவர்களும் பொருளை சிறியதாக பகுப்பதாக உடைப்பதாக கருதினர். ஓகேவா? சின்ன சின்ன பொருளாக உடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேலும் சிறியதாக பிளப்பதாக சிந்தித்தனர். இச்செயலை தொடர்ந்தால் ஒரு கட்டத்தில் மிக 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 சிறிய பகுதி ஒன்று கிடைக்கும். ஓகேவா?
ஸோ இதில் ரெண்டு மிகலே கொடுத்துருக்கலாம். சில விஷயங்கள் வந்து நமக்கு இரிட்டேட் ஆகுது, பார்த்துக்கலாம் பாருங்கள். அந்த சிறிய பகுதியை மேலும் சிறியதாக உடைக்க இயலாது, பகுக்க இயலாது, பிரிக்க இயலாது. அச்சிறிய துண்டு உடையாதது. பகுபடாத துகள் என்னும் பொருளில் டெமாக்ரட்டிஸ் என்பவர் அதை அணு என்று அழைத்தார். டெமாக்ரட்டிஸ் தான். ஸோ அந்த பகுபடாமல் இருக்கிற அந்த பொருளை ரொம்பவுமே குட்டியாக கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா, அதை வந்து அணு, ஆட்டம் அப்படின்னு அழைக்கிறாரு. சரியா? இவை போன்ற கருத்துக்கள், கோட்பாடுகள் அனைத்தும் சிந்தையில் உதயமானவை. வெறும் எண்ணங்கள், சிந்தனை முடிவுகள், அறிவு சார்ந்த கற்பனைகளாகவே கருதப்பட்டன. அப்போ இது ஒரு ஆய்வு முடிவாக கிடையாது. அப்போ அவங்க மனசில் இந்த மாதிரி இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு கற்பனை எண்ணம் தோன்றி இருக்கு, அதை தான் சொல்கிறாங்க. கீழே பாருங்க. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் அறிவியலாளர்கள் தனிமங்கள் மற்றும் சேர்மங்களின் இடையே உள்ள தனித்தன்மைகளை, வேறுபட்ட பண்புகளை அறிந்து தெரிவு பெற்றனர். ஸோ இது அடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி <coughs> நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் RRB Group D நம்மளோட ஃபுல் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான கட்டணம் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு ஃபுல்லாக சிலபஸ் ஃபுல்லாக முடித்து இதில் science, reasoning, maths and G K எல்லா டாப்பிக்குமே, ஈவன் கரண்ட் அஃபேர்ஸ் கூட நம்ம டெய்லி இனி போட போகிறோம். ஓகேவா? ஸோ அதனால் ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்பில் இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வீடியோ இருக்க போது. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் தான் நம்மளோட ஆர்ஆர்பி ஸ்டூடெண்ட்ஸுக்கு முழு வகுப்புகள் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இது எத்தனை பேஜஸ் இருக்குது டோட்டலாக பாருங்கள். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று நம்மளோட மாணவர் ஒருத்தர் வந்து ஆர்பிஎஃப் எக்ஸாம் எழுத போனார். இதில் நம்ம வந்து நடத்தினதில் கே லூசாக் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஓகேவா? வாயு பற்றின விதி கே லூசாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நடத்துனதுல இருந்தே அந்த விதியை பற்றி கேள்விகள் வந்திருக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் ஆர்ஆர்பி எஸ்எஸ்சி எக்ஸாமுக்குலாம் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சயின்ஸை படித்து தான் ஆகணும். அதனால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு. ஓகேவா? நம்மளோட எக்ஸல் அகாடமியோட contact number seven eight four five eight two seven one three one. ஓகேவா? ஸோ இந்த நம்பர் கான்டாக்ட் நம்பர். உங்களோட பேமெண்ட் நம்பர் என்ன அப்படின்னா nine triple four eight zero four three seven six, nine triple four eight zero four three seven six. இந்த நம்பரில் ட்ரிபிள் நைன் இந்த பேமெண்ட்டை பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில், நேம், ஏஜ், குவாலிஃபிகேஷன், எந்த டிஸ்ட்ரிக்ட், இது எல்லாமே இந்த கீழே கொடுத்துருக்க நம்பரில் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குரூப் லிங்க் அனுப்புவோம். டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் ரெண்டுலையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் சயின்ஸ் முக்கியமாக உங்களோட ப்ரிப்பரேஷனாக இருக்குது ஆர்ஆர்பிக்கு, சயின்ஸில் நான் நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு reasoning, maths and current affairs, G K எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு ஃபுல் கிளாஸஸாக கொடுத்துட்ருக்கோம். அதுக்கான சாம்பிள் வீடியோ எல்லாமே யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணுவோம். பட் ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அழிச்சிடலாமா? ஸோ இது வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு. யூடியூப்பில் பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ தான் வீடியோ வரும். கண்டினியூவாக வேணும் அப்படின்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கள், கண்டினியூவாக போகலாம். என்ன பார்த்தோம்? பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் அறிவியலாளர்கள் தனிமங்கள் மற்றும் சேர்மங்களின் இடையே உள்ள தனித்தன்மைகளை, வேறுபாடுகளை, அந்த பண்புகளை அறிந்து கொள்ள தெரிவு பெற்றனர். ஓகேவா? ஸோ அப்போது அதோட பண்புகளை அறிந்துக்கிறதுக்கான அறிவை பெறுறாங்க பதினெட்டாம் நூற்றாண்டில். சரியா? பின்பு அடுத்த கட்ட சிந்தனை எழுந்தது.
எவ்வாறு மற்றும் ஏன் தனிமங்கள் இணைகின்றன? ஒரு தனிமம் இப்போ ஹீலியம் நியான் இருக்குது அப்படின்னா ரெண்டு ஏன் இணையுது அப்படின்ற கேள்வி அவங்களுக்குள்ள வருது. அவை இணைவதால் என்ன நிகழ்கின்றன என்று கண்டுகொள்ள அவர்கள் ஆர்வம் அடைந்தனர். கீழே பாருங்க, நம்மளோட ஸ்கூல் புக்லேயே இவரோட பேர்லாம் பல இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆண்டோயின் லா லாவாய்சியர் அப்படின்ற ஒரு வேதியியலாளர் வேதி அறிவியலுக்கு இன்றியமையாத அடிப்படையை அமைத்தார். ஓகேவா? அவர் வேதி வினைகளின் இரண்டு விதிகளை கண்டுபிடித்ததன் மூலம் வேதியியலுக்கு மிக சிறந்த தொடக்கத்தை தந்தார். ஓகேவா? ரெண்டு விதியை இந்த லாவாய்சியர் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வேதியியல் அப்படின்றது சிறந்த தொடக்கத்தை அடையுது. ஓகேவா? ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ ரெண்டு ஹீலியம் நியான் அப்படின்னு ரெண்டு இருக்குன்னு வைங்களேன். ஸோ ரெண்டும் இணையுது அப்படின்னா ஒரு ரெண்டு விதிகளுக்கு உட்படுது. ஸோ இந்த இணைவு வந்து ரெண்டு விதிகளுக்கு உட்படுது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. சரியா? பாருங்க, என்னென்ன விதின்னு பார்த்துடலாம். வேதி கூடுகை விதிகள். ஸோ ரெண்டும் இணையிற விதிகள் என்னென்னு கொடுத்துருக்காங்க. ஜோசப் எல் பிரவுசும் மற்றும் லாவாய்சியரும் நீண்ட ஆய்வுகளின் பயனாக இரண்டு விதிகளை கண்டுபிடிக்கிறாங்க. இவை தனிமங்கள் சேர்மங்கள் இணையும் வினைகளுக்கு பொருந்தும். ஓகேவா? பாருங்க, இது நம்மளோட டிஎன் ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. பொருண்மை அழியா விதி, லா ஆஃப் கன்வர்சேஷன் கன்வர்ஷன். பாருங்க, முக்கியமானது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இங்கிலாந்து இங்கிலாந்துவில் ஒரு வறுமை மிகு நெசவாளரின் குடும்பத்தில் ஜான் டால்டன் பிறக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறில் பனிரெண்டாம் வயதில் ஆசிரியர் பணியில் தான் தொழில் வாழ்க்கையை துவங்கினார். இதெல்லாம் நம்மளோட டிஎன்எஸ்ஆர் மாணவர்களுக்கு ஃபுல்லாக சொல்லிட்டேன். அந்த வயசுலேயே ஒருத்தர் வந்து ஆசிரியராக இருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரியா? ஏழு ஆண்டுகள் கடந்த பின் தலைமை ஆசிரியர் ஆனார். ஓகேவா? பின்பு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் அவர் மான்செஸ்டருக்கு சென்றார். அங்கு ஓரிரு கல்லூரியில் வேதியியல், இயற்பியல் மற்றும் கணிதம் கற்பிக்கிறார். அங்குதான் வாழ்க்கையின் பெரும் பகுதியை கற்பித்தாலும் ஆய்வு செய்வதிலும் செலவழிக்கிறார். சரியா? எங்க? மான்செஸ்டரில். ஆயிரத்தி எட்நூற்றி எட்டாம் ஆண்டு அணுக்கொள்கையை வெளியிடுறார். டால்டன் அணுக்கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது பொருளை குறித்து கற்கும் அறிவியலில் ஒரு பெரும் திருப்புமுனையாக அமைந்தது.
ஆயிரத்தி எட்நூற்றி எட்டில் அணுக்கொள்கையை வெளியிடுறாரு ஜான் டால்டன். ஓகேவா? அது பொருளை குறித்து கற்கும் அறிவியலின் ஒரு பெரும் திருப்புமுனையாக அமைந்தது. இவரோட அந்த கொள்கைக்கு பின்னாடி தான் நிறைய விஷயங்களை புது புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. என்னென்னு பார்க்கலாமா? தனிமம், சேர்மம், கலவை ஆகிய அனைத்திலும் உள்ளது இயற்பொருள். இந்த பருப்பொருள் அப்படின்றது எல்லாத்திலுமே இருக்குது. டால்டன் அணுக்கொள்கையை பொறுத்த மட்டில் இவ்வகை பொருட்கள் அனைத்திலும் மிக மிக சிறிய துகள்களால் ஆனவை. எல்லாமே சிறிய துகள்களால் ஆனதுன்னு சொல்கிறாரு. மிகச்சிறிய துகள் அணு அப்படின்னு அழைக்கப்படுது. மிகச்சிறிய துகள் அணு அப்படின்னு அழைக்கப்படுது. டால்டனின் அணுக்கொள்கையின் அடிப்படை கருத்துக்களை கீழே கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். எல்லா பொருளும் மிக மிக சிறிய துகள்களால் ஆனவை. அணுக்கள் பிளாக், இந்த அணுக்களை பிரிக்க இயலாதவை. ஓகேவா? ஸோ அணுக்களை மிகச்சிறிய துகளாக பிரிக்க இயலாது அப்படின்னு ஜான் டால்டன் சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் அணுவுமே பிரித்து அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. வேதிவினைகளால் அணுக்களை அழிக்கவோ ஆக்கவோ முடியாது. ஒரு தனிமத்தின் அணுக்கள் அனைத்திலும் நிறையிலும் வேதிய பண்புகளிலும் ஒரே மாதிரியாக இருக்குது. வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் வெவ்வேறு மாதிரியானவை. இப்போ ஹைட்ரஜனும் ஹீலியனும் வேறு வேறு அணுக்களால் ஆனது இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க. அவற்றின் அணு நிறையும் வேதிப்பண்புகளும் வெவ்வேறானவை. அதோட அணு நிறையும் வேதிப்பண்புகளும் வேறு வேறையாக இருக்கும். முழு எண்களின் சிறு விகிதத்தில் தான் அணுக்கள் இணைந்து சேர்மங்கள் உருவாகின்றன. முழு எண்களின் சிறு விகிதத்தில் தான் அணுக்கள் இணைந்து புதுசாக உருவாகுது. ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட சேர்மத்தின் அணு வகைகளும் அவற்றின் எண்ணிக்கையும் என்றும் மாறாதவை. ஒரு குறிப்பிட்ட இப்போ கார்பன் இருக்குது அப்படின்னா அதோட அணு எண் மாறாமல் அப்படியே இருக்கும். ஓகேவா? அடுத்த அலகில் எல்லா அணுக்களும் மேலும் சிறிய துகள்கள் ஆனவை என்பதை கற்பீர்கள். ஸோ இவ்வளோதான் இந்த லெசன் முடிஞ்சிடுச்சா இல்லையே? பாருங்கள். அடுத்து அணு என்பது என்ன? ஓகேவா? ஒரு கொத்தனார் சுவர்களை கட்டி எழுப்புவதையும் அவற்றிலிருந்து ஒரு அறை உருவாதலையும் பின்பு பல அறைகளின் ஒன்றிணைந்து கூட்டால் ஒரு கட்டிடம் தோன்றுவதையும் கவனித்துள்ளீர்களா? ஸோ அணுவு அது மாதிரி ஒரு செட்டப் மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பெரிய கட்டிடத்தை உருவாக்க பயன்படும் சிறிய பொருள் யாது? அக்கூறு என்ன? ஒரு உயர்ந்த கோபுரத்தை கட்ட எறும்புகள் பயன்படுத்தும் பொருள் யாது? இது எல்லாமே ஒரு கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா அது எல்லாமே சிறிய சிறிய பொருளாக சேர்ந்து பெரியதாக ஆகுது அப்படின்றதான் அர்த்தம். ஓகேவா? அணுக்கள் மிக மிக சிறியவை. <coughs> நாம் நினைப்பதை விட ஊகிக்கக்கூட எந்த பொருளை விடவும் அவை மிகவும் சிறியவை. அணுக்களை ஒன்றன் மீது ஒன்று சீரான முறையில் அடுக்குகிறோம். பல பத்து லட்சம் அணுக்களை இவ்வாறு அடுக்கினாலும் நாம் எழுதும் தாளின் பருமன் உள்ள ஒரு அடுக்கு உருவாவது கடினமே. ஓகேவா? ஸோ பத்து லட்சம் அணுவை அடுக்குனா கூட நம்ம எழுதுகிற பேப்பர் அளவுக்கு வராது, அதுவுமே சின்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அணுவின் ஆரம் நானோமீட்டரில் எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ ஒரு அணு அப்படின்றது டென் பவர் நைன் நேனோமீட்டர். இது ரொம்ப முக்கியம், நம்மளோட ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அணுவோட அளவு எவ்வளோ அப்படின்னா டென் பவர் நைன் நேனோமீட்டர். ஓகேவா? ஸோ ஒரு குறிப்பிட்ட அணுவோட எவ்வளோ அளவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஆரத்தின் அளவு மீட்டர். டென் பவர் டென் இருக்குது அப்படின்னா அது ஹைட்ரஜன் அணு. இதுலேருந்து கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேவா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கொஸ்டின் ஏரியா. சரியா? டென் பவர் டென் அப்படின்னா ஹைட்ரஜன் அணு, டென் பவர் மைனஸ் டென் அப்படின்னா ஹைட்ரஜன் அணு, டென் பவர் மைனஸ் நைன் அப்படின்னா நீரின் மூலக்கூறு, டென் பவர் மைனஸ் எயிட் அப்படின்னா ஹீமோக்ளோபினின் மூலக்கூறு. நம்ம ரத்தத்தில் இருக்கு இல்லையா ஹீமோக்ளோபின்.